நான் இப்போ சாப்பிட போகிறது என்ன தெரியுமா? சோள தோசை சாப்பிட போகிறேன், சரியா? எங்கள் முத்து பாப்பாவுக்கு சோள தோசை, எங்கள் ஹரிக்கு சோள தோசை, எங்கள் ராஜா வந்து ஒயிட் ரைஸும் மொச்சக்கொட்டை கூட்டு சாப்பிட்றாங்க. முனீஸ்வரனும் ஒயிட் ரைஸு, தட்டம்பயிர் குழம்பு, மொச்சக்கொட்டை.
இங்க பாருங்க.
ஆமாம், விக்கி எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு வேற வைக்க வருது. அவன் பேர் மறந்து போச்சு.
மதன், மதன்.
மதன். மதன் சாப்பிட்றது சாம்பார் சாதம், கவின் சாப்பிட்றது சாம்பார் சாதம், அப்படிதானே? அவங்க அம்மா இதுதான் ராஜாவுடைய அம்மா, பார்த்துக்கோங்க, சரியா?
பாய்.
இதுதான் நம்ம வினிதா தேவி அம்மா, சரியா? இவங்க நம்ம தீபாவுடைய அம்மா, சரியா? இது அவங்க இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, அவங்களும் மொச்சை குழம்பு தான் வச்சுருக்கிறாங்க. இது தீபா சாப்பிடலாம், சரியா? ஆனால் உண்மையிலே பாருங்கள், எல்லாருமே ரொம்ப சத்துள்ள பொருளாக கொண்டு வந்திருக்காங்க. நவதானியத்தில் எல்லா தானியமும் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஓகேவா? சாப்பிட ஆரம்பிப்போமா? ஓகே, பாய் செல்லம். முத்து பாய்.
பாய். பாய் பாய் பாய்.